கழுத்தளவு உள்ள தண்ணிக்குள்ள இப்போ முட்டளவு தண்ணியில் நடந்து வராங்க பாருங்க. இந்த இந்த இடத்துல வந்து கழுத்தளவு இருக்கும் தண்ணி, எட்டாது, ஆறு அடிக்கிட்ட இருக்கும். அந்த இடத்துல வந்து இப்போ எவ்வளோ அழகாக நடந்து வந்துருக்காங்க. அந்த அளவுக்கு வெள்ளம் கம்மியாயிருச்சு. நண்பர்களே, பார்க்குறதுக்கு உங்களுக்கு அசால்ட்டாக தூங்குற மாதிரி தான் தெரியும். இப்போ நம்ம போட்டுக்கல, இப்போ நம்ம நண்பர் தூங்கிட்டு இருக்காரு. இதான் நம்ம தூங்குற இடம். அப்படியே உங்களுக்கு வெளியே காட்டுறேன், அப்படி லைன்ல இருங்க, எங்கிட்ட போய் அது எப்போ வீடியோவிலே இருங்க, என்ன நடந்துக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெளியே உள்ள சுவிட்சை போட்டுக்கலாம். மூணு லைட் எரியுதுடா. வெளியில் லைட்டு போட்டிருக்கு. நம்ம போட்டை விட்டு இப்போ கொஞ்சம் வெளியே போய் பார்ப்போம். இங்கே வாருங்க, எங்கள் போட்டு எப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைடாக கழிச்சு போய் கிடக்கா. அப்போ எப்படி அவங்க படுத்து கிடப்பாங்க கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. கடலாக இருந்த இடம் இப்போ தரையாக மாறிடுச்சு பாருங்களேன். எவ்வளோ கடல் தண்ணி இருந்துச்சு இப்போ பார்த்தீங்களாங்க. தண்ணியெல்லாம் வற்றி இப்போ தரையாயிருச்சு. போட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம கடல் எங்கே இருக்கும் பாருங்க. கடலாக இருந்த இடம் நிலமாயிருச்சா. இப்படிதான் தண்ணி வந்து வெள்ளம் அதிகமாக இருக்கும்போது போட்டை வந்து மணலெல்லாம் பொறுக்க வச்சிருவோம். தண்ணி குறைஞ்ச உடனே இந்த மாதிரி போட்டு தேய்ச்சிக்கிறோங்க. டீக்கே பாய் பாய். அது சின்டெக்ஸ் பண்றா சாதகமா இல்லை இல்லை பாய் சேன் பாய் சுக்கரன் பாய். பாருங்க நண்பர்களே எப்படி கிடக்கு நம்ம போட்டு. நான் தவண்டு தான் போக வேண்டியிருக்கு. யாரும் நம்ம போட்டு எப்படி கிடக்கும் பாருங்க. டோட்டலாக இந்த இடத்துல தண்ணியில் வத்திலங்க போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த போட்டை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். பாரு பாருங்களேன், தெரியுதா கடல் எங்கே இருக்கு பாருங்க. கடல் தண்ணி பின்னாடி போயிட்டா. இந்த போட்டில் இந்த சைடு தேய்ச்சிட்டாங்க, அங்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்கெல்லாம் நடமாடிக்கிட்டு இருக்குது பாருங்க. இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி காலையில், அதிகாலையில் எல்லாரும் வந்து போட்டு தேய்ச்சி விளாண்டுட்டு இருக்காங்க. இது நம்ம பக்கத்து போட்டில் போட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படி இருக்கேன்னு தெரியுதா? இந்த பக்கம் எவ்வளோ உயரமாக இருக்கு நம்ம போட்டு, அங்கிட்டு எவ்வளோ பணிவாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்புறம் நாங்கள் வீலசுக்களை எப்படி படுத்து கிடந்திருப்போங்க கற்பனை பண்ணிக்கிங்க. என் தம்பி இருந்த இடம் நம்ம வீடு எடுத்தோமா அந்த இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. சார் அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீல சுவிட்சை போடு.
எந்த
ஆ, முன்னோட சுவிட்ச் ஆஃப் பண்ணு, வீல சுவிட்சை போடு போடு வீல சுவிட்சை போடு. பார்த்துக்குங்க, இதில் என் தம்பி படுத்து கிடந்தேன் தெரியுதா? எவ்வளோ இறக்காம கிடக்குது. நம்ம போட்டு கிராஸாக கிடக்கு, பார்த்தா தெரியும், சரிஞ்சு கிடக்கு. அதாவது போட்டு வந்து இந்த பக்கம் கழிச்சா அவருக்கு சாதகமாக இருக்குது, ஏன்னா அவருக்கு உருள வேண்டியதில்லை. பக்கம் கழிச்சா எனக்கு சாதகமாக இருக்குது. இப்போ எனக்கு தூங்குறதுக்கு ரொம்ப சாதகமாக இருந்துச்சு, ஏன்னா நான் அந்த பக்கம் கிடந்திருக்கேன். அவர் இந்த பக்கம் கிடந்தனால ரொம்ப சிரமப்பட்டு தான் நைட்டில் முழிச்சு தான் கிடந்தார். இந்த மாதிரி தான் கிடப்போம், நார்மலாக இருக்க முடியாது. இந்த மாதிரி கரையில் போட்ட பொறுக்க வச்சுட்டுனே தூங்கும்போது ரெண்டு பக்கம் படுத்துக்கிறவங்களுக்கு சிரமமாக இருக்குது. அந்த போட்டில் வேலை முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.